நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம பாரதியை வந்து ஆதி வந்து உள்ளங்கையில் வச்சு தாங்குறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஒத்தனை வைக்கிறது, காலு கையெல்லாம் அமுக்கி விடுறது அப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது செய்யும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து மித்ரா வந்து வந்து பார்த்துடுறாங்க, வசமாக சிக்கிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து டாக்டர் வந்து என்ன, நான் வந்து உங்களுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நினச்சேன், இப்போ வந்து காய்ச்சல் தானா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டாக்டர் நாங்கள் காய்ச்சல் தான் வந்தோம், நீங்கள் தான் வந்து தப்பாக நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆதி வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி எப்படி காய்ச்சல் வந்துச்சு என்ன ஏதுன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, தெரியல டாக்டர், நைட்டு தூங்கி எழுந்திரிச்சேன், காலையில் பார்த்தா ஒரே ஜுரம் மாதிரி குளிர் காய்ச்சல் மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி நர்ஸை கூப்பிட்டு ஒரு மருத்த மாத்திரை மருந்தெல்லாம் கொடுக்காங்க. அதுக்கடுத்து ஊசி போட்டுட்டு மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டில் வந்தால் வீட்டில் யாருமே இல்லை. பாட்டி லட்சுமி அவங்க எல்லாருமே வந்து கேட்ரிங், அதாவது அந்த கேட்ரிங் பண்ணுறாங்களே அந்த வேலையாக வந்து அவங்க வந்து வெளியில் போயிருக்காங்க. இங்கே காலையிலே வந்து நம்ம தமிழ் அதுக்கடுத்து எல்லாருமே ஸ்கூலுக்கு போயிடுறாங்களா. சரின்னு சொல்லிட்டு ஆதி பாரதி ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ஆதி வந்து சொல்கிறாங்க, பாரதி நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுங்க, வீட்டில் எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு ஆதி, உங்களுக்கு தான் ஆஃபீஸில் அவ்வளோ ஒர்க்கு இருக்கும்ல, அப்படி இருக்கும்போது எதுக்கு இங்கே இருக்கீங்க, எனக்கு இந்த டேப்லெட் போட்டால் சரியாயிரும், நான் தூங்கி எந்திரிக்கிறேன் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் வந்து உங்களை சரி பண்ணிவிட்டு நான் வந்து நீங்கள் நல்லபடி ஆன பிறகே போய்க்கிறேன், ஒன்றும் கவலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே தங்கிடுறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து ஊட்டி விடுறாங்க. அதுக்கடுத்து சுடு தண்ணியெல்லாம் வச்சு கொடுக்காங்க. நம்ம பாரதிக்கு வந்து மனசுக்குள்ளே வந்து அவங்க பல பழைய வாழ்க்கையெல்லாம் ஞாபகம் வந்துடுது. இதுக்கு முன்னாடி வந்து அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்தது அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே ஞாபகம் வந்துடுது. அப்படியே வந்து அவங்க அந்த கனவுல மிதக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்ட ஆதிக்கும் பாரதி கூட பழகுறது பிடிக்க ஆரம்பிச்சிருது. பாரதியோட கேரக்டர் அவங்களுக்கெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிருது. அவரும் வந்து விருப்பப்பட்டு தான் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து நம்ம திருப்பி அவங்களுக்கு வந்து நம்ம பாரதி இருக்காங்களா அவங்களுக்கு வந்து திருப்பி லேசாக அப்படியே குளிர் காய்ச்சல் மாதிரி ஒரு மாதிரி வர்ற மாதிரி காட்டுறாங்க. ஐயோ மறுபடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சரி இருங்க இருங்க, இதுக்கு வந்து இனிமேல் கை வைத்தியம் பண்ணாதான் சரிப்பட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கை வைத்தியமா என்னது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இந்த ஜலதோஷத்துக்கு வந்து எங்கள் அம்மா வந்து சின்ன பிள்ளையில இருக்கும்போது எனக்கும் இந்த மாதிரி குளிர்காய்ச்சல் ஜலதோஷம்லாம் வரும், அப்போல்லாம் வந்து அவங்க சில மூலிகையெல்லாம் சேர்த்து எனக்கு வந்து ஒத்தனை வைப்பாங்க, சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து கேட்குறாங்க ஆச்சரியப்பட்டு. ஆமாம் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், நான் வந்து எப்படி பண்ணுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெந்நியெல்லாம் வச்சு அதில் சில மூலிகையெல்லாம் சேர்த்து அந்த ஈர துணியெல்லாம் எடுத்து ஒத்தனை வைக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒத்தனை வச்சு அப்படியே உள்ளங்கையில் வச்சு தாங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாரதிக்கெல்லாம் கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிருது. பாரதிக்கு எது கண்ணு கலங்குதுன்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆதி வந்து இந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிறாரு, யாரும் தெரியாத ஒரு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு பொசிஷனில் இருக்கும்போதே எப்படி பார்த்துக்கிறாரு, நம்ம ஒய்ஃபாக இருக்கும்போது எப்படி பார்த்துக்கிட்டாரு, இப்பயும் ஒய்ஃபாக இருந்தால் எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க பார்த்துக்கிட்டோம்னா அந்த மூலிகை தான், அதனால வந்து அவங்க வந்து கண்ணீர் விடுறாங்கன்னு சொல்லிட்டு, என்ன பாரதி கண்ணீர் விடுறீங்க, மூலிகை வந்து ரொம்ப காரமாக இருக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்காங்க.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நான் வேறு விஷயமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்தாலே சரியாயிடும், காலை தூக்கி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலை பிடிச்சி தூக்கி டேபிளெல்லாம் வச்சு நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து மித்ரா வந்து கால் பண்ணுறாங்க இவங்களுக்கு. ஆதிக்கு வந்து கால் பண்ணால் ஆதி வந்து அதை அவாய்ட் பண்ணுறாரு. அப்போ வந்து நம்ம மித்ராவுக்கு வந்து டவுட் வந்துடுது. இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம கால் பண்ணால் எடுக்க மாட்டேங்கன்னா சில நேரம் சில நேரம் பார்த்தா கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான். ஆதி வந்து சரியே இல்லை, ஃபஸ்ட்டு போய் ஆதியை பார்க்கணும், கா ஆஃபீஸில் வந்து அவ்வளோ வேலை இருக்குது, அதை விட்டுட்டு அங்கே போய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், ஃபஸ்ட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கார் எடுத்து வராங்க. இங்கே பார்த்தா நம்ம பாரதிக்கு வந்து ஆதி வந்து எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. காலை அமுக்கி விடுறது, அதாவது ஒத்தனமெல்லாம் வைக்கிறது அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து மித்ரா வந்து என்ட்ரி ஆகுறாங்க. முறைச்சி பார்த்து வாசல்லே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே ஷாக் ஆகி பார்த்து எந்திரிச்சு நிற்காங்க. மித்ரா வந்து உள்ளே வராங்க. ஆதி என்ன ஆதி பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அங்கே வந்து ஆஃபீஸில் எவ்வளோ ஒர்க் இருக்குது, உன்னைய நம்பி அண்ணன் வந்து அவ்வளோ பெரிய ஆஃபீஸை வந்து விட்டுருக்காரு, நீ இங்கே வந்து இருந்தால் பொறுப்பு இல்லாமல் இருந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை மித்ரா, பாரதிக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் பாரதிக்கு உடம்பு சரியில்லைன்னா அவள் பார்க்க மாட்டாளா, அவங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து இங்கே ஆள் கிடையாதா, நீ தான் வந்து பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்க, அதுக்கு காரணமே நம்ம தான், அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுக்கு காரணமே வந்து யார், நான் தான், என்னோட காசை தான் யாரோ பிளான் பண்ணி நம்ம பாரதியோட வண்டியில் வச்சுருக்காங்க, அதனால தான் அவங்க வந்து போலீஸ் கேஸ்னாகி பெரிய பிரச்சனையாயிடுச்சு, இப்போ வந்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அதை நம்ம தானே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே மித்ரா வந்து சொல்கிறாங்க, அது அவளோட கேர்லெஸ், அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு இங்கே வந்து இருக்கணும், உனக்கு அவ்வளோ வேலை இருக்கும்போது, அதுவும் இல்லாமல் ஒத்தனமெல்லாம் வச்சு விட்டுக்கிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆதிக்கு வந்து கோவம் வந்துடுது. ஒரு ஃப்ரெண்டாக வந்து இதெல்லாம் பண்ணுறது தப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.